வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கண்ணாடிக்கு முன்னாடி போய் நம்மளுடைய முகத்தை ஒட்டி வச்சு பாக்குறத விட தள்ளி நின்னு பார்க்கும்போது நம்மளுடைய முகம் ரொம்ப அழகா தெரியும். அதே மாதிரி தாங்க நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகளை பக்கத்துல வச்சு பாக்குறத விட தள்ளி வச்சு பாக்குறது ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த உறவுகள் ரொம்ப நாள் நமக்கு நீடிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, கிட்ட முட்டை தூர சேர அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில உறவுகள் தூரமா இருக்கிறதே நமக்கு நல்லது. அது எப்போதுமே நமக்கு நிலையானதாகவும் இருக்குங்க. இங்க மனுஷங்க நமக்கு தர முடியாத ஒரு ஆறுதலை ஒரு மணி நேர தனிமை நமக்கு தந்துருங்க. சோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தனிமையா இருக்கிறதுக்கும் பழகிக்கணுங்க. இங்க எனக்கு நீ உனக்கு நான் அப்படிங்கறதெல்லாம் அப்போதைக்கு அன்பா இருக்கும்போது பேசக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனா உண்மையா யோசிச்சு பாத்தீங்கன்னா இங்க யாருக்காகவும் யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் அனுபவ ரீதியான நிதர்சனமான உண்மை. சோ இங்க யாரும் யாருக்காகவும் கடைசியில வரப்போறாங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்க உண்மையான ஒரு விஷயங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். யாரையும் நம்பியும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஒரு போலியான உறவை நேசிச்சு நம்மளுடைய மனச நாமளே காயப்படுத்திக்கிறத விட இங்க தனிமையா இருக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவோ மேலுங்க. சோ தனிமையா இருக்க நீங்க பழகிக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நம்ம வாழ்க்கையில அன்பானவர்களுக்கு இறங்கி போறது எந்த அளவுக்கு தப்பு கிடையாதோ அதே மாதிரிதான் நம்ம அன்பை உதாசீனப்படுத்தினவங்க, நம்ம அன்பை புரியாதவங்களை விட்டு விலகி வர்றதும் தப்பே கிடையாதுங்க. சோ அங்க நின்னு நாம கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத விட அவங்கள விட்டு நம்ம விலகி வர்றதும் ஒரு விதத்துல நமக்கு நல்லதுதாங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தனிச்சு இருக்கிறவங்க எப்போதுமே தனியாவே இருப்பாங்க அப்படின்னு கிடையாதுங்க. அவங்களுடைய மனசுல கட்டாயமா தனக்கு பிடிச்ச ஒருத்தவங்களுடைய நினைவுகளோட தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சோ நீங்க யாராவது தனிமையில இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க தனிச்சு இருப்பது ஒரு தனிமையான சுகந்தாங்க. நிழலோட பேசிக்கிட்டே நீண்ட தூரம் நடந்து போகலாம். கற்பனைக்கு உயிர் கொடுத்து கவிதை கூட கிறுக்கலாங்க. யாரும் அறியாத நினைவை கூட திறந்து பார்த்து ரசிக்கலாம். சோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தனியா இருக்கிறோம் அப்படின்னா அந்த தனிமை நமக்கு நிச்சயமா ஒரு சிறந்த ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மிகச்சிறந்த அனுபவத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க ஒருத்தர் கிட்ட பேசி பயனில்லாத போது அந்த இடத்துல மௌனம் தான் சிறந்தது. பேச்சுக்கு மரியாதையே இல்ல, அந்த இடத்துல அர்த்தமே இல்ல அப்படிங்கிற போது பிரிவு தான் சிறந்ததுங்க. அதே மாதிரி சில உறவுகள் இருக்கு, அவங்கள வலுக்கட்டாயமா கெஞ்சி நம்ம கூடவே நம்ம வச்சுக்கிறத விட அவங்கள விட்டு தள்ளிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தனியா இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க தள்ளி இருக்கிறதும் தனிமையில இருக்கவும் கத்துக்கிட்ட ஒருத்தவங்க கட்டாயமா வாழ்க்கையில எந்த ஒரு சூழல்லையும் நொறுங்கி போக மாட்டாங்க. சோ வாழ்க்கையில தனிமை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருந்திருக்கும். சோ அந்த இடத்துல நீங்க தனிமையா இருக்கிறத ஒரு டிப்ரெஷனாவோ ஒரு கஷ்டமாவோ எடுத்துக்காத, அந்த இடத்துல நீங்க எந்த அளவுக்கு அழகா அதை மாத்திக்கிறீங்க அப்படிங்கறத பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த அர்த்தமே இருக்கு. சோ தனிமை அப்படிங்கிறது ஒரு முட்டாளுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த சிறையா இருக்கலாம், ஆனா ஞானிக்கு அதுதான் மிகப்பெரிய சொர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. சோ தனிமையா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கறதுலதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு அர்த்தமே இருக்குதுங்க. சோ இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல அந்த பொண்ணு தன்னுடைய வீட்டுல தன்னுடைய அப்பா அம்மாவை எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு தன்னுடைய காதலனுக்காக வீட்டுல இருந்த கொஞ்சம் நகை பணம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவனோட அந்த பொண்ணோட காதலன் கூட அந்த பொண்ணு போயிட்டாங்க. சோ கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த காதலன் அந்த பொண்ணு கூட சந்தோஷமா தான் வாழ்ந்தான். அவன் வந்து தன்னுடைய நகை பணம் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு எல்லாம் தீந்து போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை ரொம்ப அலட்சியப்படுத்துறது, வேற நிறைய பொண்ணுங்க கூட போன்ல பேசுறது, சேட் பண்றது, இந்த மாதிரி இருந்திருக்கான். சோ இந்த பொண்ணு வந்து அதை கேட்டிருக்காங்க, உன்னை நம்பி நான் வந்துட்டேன், முழுசா எங்க அப்பா அம்மா உதறி தள்ளிட்டு நான் உன்னை மட்டும் தான் நம்பி வந்தேன், இன்னைக்கு நீ இத்தனை பொண்ணுங்க கூட வந்து சேட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டதுக்கு, நான் இப்படித்தான், எனக்கு வந்து நீ ஒரு ஆளே கிடையாது, சோ உனக்கு வேணும், உனக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீ என் கூட என் கூட வாழு, அப்படி இல்லைன்னா நீ விட்டுட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் அந்த பொண்ணு உதாசீனப்படுத்திருக்கான். அந்த பையன் வீட்டுல இருக்கிற அந்த பொண்ணோட மாமனார் மாமியார் இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் அந்த பொண்ணை வந்து உதாசீனப்படுத்திருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு தனிமையான ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டுட்டா. சோ அந்த இடத்துல அந்த பொண்ணு வந்து ஒரு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு கூட போயிருக்கா. அந்த பொண்ணு கமெண்ட் பண்றப்ப அதை படிக்கிறப்ப எனக்கு கண்ணே கலங்கிடுச்சுங்க. உண்மையா இந்த மாதிரி ஒரு சூழல் யாருக்குமே வரக்கூடாது. நம்பி வந்த தன்னோட புருஷனும் கைவிட்டுட்டான். அவங்க அப்பா அம்மா கிட்டையும் மறுபடியும் திரும்பி போக முடியாத ஒரு சூழல். அந்த இடத்துல அந்த பொண்ணு தனியா நின்னு அந்த ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண அந்த விதம் இருக்கு பாத்தீங்களா. இன்னைக்கு அந்த பொண்ணு சொல்றா, நான் தனிமையை வந்து ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிட்டேன்க்கா, அதனால இன்னைக்கு வந்து நான் குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில சொந்த காலில் நிக்கணும்னு நினைக்கிறேன். சோ மறுபடியும் அவன் என் கூட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னா கூட கண்டிப்பா அவனை வந்து என்னோட வாழ்க்கையில நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தா. சோ உண்மையா இதை நான் பாக்குறப்போ அந்த பொண்ணு அவனுடைய வாழ்க்கையில நடந்த அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண விதம் ரொம்ப சூப்பர். கட்டாயமா இந்த பொண்ணு அந்த பொண்ணோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வருவா. அப்போ இந்த பொண்ணை உதாசீனப்படுத்திட்டு போன அந்த பையன் அடச்ச இவ்வளவு போய் நம்மளோட வாழ்க்கையில நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவான்.
ஆனா இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க. உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்குன உங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு நீங்க ஒருத்தனை நம்பி போறீங்க அப்படின்னா அவனுடைய பாசம் எந்த அளவுக்கு உண்மையானதா இருக்கு அப்படிங்கறத தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் வந்து நம்மளோட எதுக்காக யூஸ் பண்ணிக்கிறான் அப்படிங்கறது கூட தெரியாம முட்டாள்தனமா ஒரு காரியத்தை பண்ணிட்டு கடைசியில நடாத்துல நிக்க போறது நீங்க தான். அதனால உங்களுடைய வாழ்க்கைய தெளிவா முடிவு பண்ணி அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்க முடிவெடுங்க. சோ இந்த பொண்ணு இன்னைக்கு குரூப் ஒன் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறதே, இதே அந்த பொண்ணு அவனுடைய வாழ்க்கையில அந்த பையனை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் குரூப் ஒன்ல வந்து பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்திருந்தா அப்படின்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். சோ இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல. சோ அந்த பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு வருத்தப்படாம இப்ப அந்த பொண்ணு எடுத்திருக்க அந்த ஸ்டடியான முடிவு உண்மையாவே வரவேற்கத்தக்கது. சோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து தாங்க உங்களுடைய லைஃப் அமையும். சோ உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவா யோசிச்சு முடிவெடுங்க. தனிமை கட்டாயமா நமக்கு தேவையான ஒண்ணுதான். அதை நாம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்து தாங்க இருக்கு. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.